இந்த வெள்ளம் எல்லாம் எங்கே போகுது என்ற விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இதுக்கு மேலே அங்கே போகவே இல்லை இல்லாமல் அந்த பெரிய பரப்பு இது ஃபுல் வீடுகள் அப்படியே நிழலுக்கு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூறாவளி மிக வீரியம் கொண்டு பயணித்து கொண்டிருக்கு, சரிதானே? அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வீடியோவில் உங்களுக்கு எங்களோட ஊரில் நடந்திருக்கக்கூடிய, அதாவது எங்களோட ஊரில் புயலின் தாக்கம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன விஷயம் காட்ட போகிறோம்னு சொன்னால், அதாவது எங்களோட ஊரில், அதாவது பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய நிறைய ஊர் கிராமங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளம் புகுந்திருக்கு. ஊர் வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளேயே வந்து வெள்ளம் புகுந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கு கற்கோவளம் புனித நகரில் உள்ள இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளம் எப்படி வீரியம் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறத காட்டப்போகிறேன். நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து குடி அமர முடியாமல், அதாவது அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே இருக்க முடியாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய வேறு வேறு இடங்கள்லையும் ஸ்கூல்லையும் அப்படியான அங்கே போய் தங்கி இருக்கிறோம், சரிதானே? அப்படியான ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊரில் இருக்குது. நான் இப்போ இருக்க நிற்கக்கூடிய இடம் கற்கோளம் புனித நகர், சரிதானே? அப்போ அந்த இடத்துல இப்படியான சுச்சுவேஷன் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூறாவளி வீரியம் கொண்டு வந்தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று அடித்து கொண்டிருக்கு, சரிதானே? அந்த வகையில் உங்களுக்கு இந்த இடத்தையும் சுற்றி காட்ட போகிறேன். எப்படியெல்லாம் வெள்ளம் புகுந்திருக்கு, எப்படியெல்லாம் மக்கள் அவஸ்தைப்படினவன்றதை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்ல போகிறேன், சரிதானே? அங்கால பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, இங்கால பக்கம் தண்ணி போகிறதுக்கும் இடம் இல்லை, தண்ணி வத்துறதுக்கும் சாத்தியம் இல்லை, சரிதானே? அப்படியான ஒரு நிலைமை தான் காணப்படுது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான எப்படி எல்லாம் வாழினம் இல்லாட்டி எப்படி இந்த வெள்ளம் எல்லாம் புகுந்திருக்கு என்றதை பற்றி உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடை பாருங்க, நான் வர்ற வழியில் இந்த வீடு இருந்தது பாருங்க, ஃபுல்லாக வந்துட்டு வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு. இது அங்கே ஆட்கள் இருக்கிறோமோ இல்லையோன்றது தெரியல, ஆனால் வந்து இந்த வீடு வெள்ளத்தால் மூழ்கப்பட்டிருக்குது பாருங்க. இங்கால பக்கம் பாருங்க எப்படி வெள்ளத்தால் மூழ்கிக்கணும்னு சொல்லி. அங்கால பக்கம் தொங்கல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் அப்படியே நிழலுக்கு இருக்குது. ஆனால் வந்து இங்கே பாருங்க வெள்ளத்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சரிதானே? மிக பயங்கரமாக இருக்குது உண்மையிலேயே. மிக ஒரு கவலையான விஷயம்னு தான் சொல்லணும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வீட்டுக்குள்ளே வெள்ளம் பூந்தாலும் மக்கள் ரோட்டில் நிற்கிறேன் பாருங்க. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் வெள்ளத்தால் மூழ்கித்தான் இருக்குது. எல்லா வீட்டுக்குள்ளேயும் வெள்ளம் நிற்கிது. தொடர்ச்சியாக பார்ப்போம் அங்கால. நார்மலாக இந்த இடத்த பாருங்க, இந்த இடம் வந்து என்ன சொல்கிறது, அப்படி ஒரு குளம் மாதிரி. இது ரோட்டு தான். இப்படியே எங்கே போயோம்னு சொன்னால் வல்லிபுரம் கோயிலுக்கு கிட்ட போகும், சரிதானே? வல்லிபுரம் கோயில் ஆனாவிழுந்தானு கிட்ட போகும் இந்த ரோட்டு. இந்த பாருங்க, ரோட்டின் ஒரு பகுதி தான் பகுதி தான் தெரியுது. இந்த இந்த காலுக்குள்ளே பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்குது. இது ஒரு மிக பரந்த பெரிய பரப்பு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி. சரிதானே? இது இந்த ஊருக்கு நின்ற தண்ணி தான் இப்போ வந்து இதில் நிற்கிது. சரிதானே? நீங்கள் இப்போ வெட்டு கண்களால் பார்க்கிற மட்டும் ஒரு கொஞ்சம் இடம்தான். மிச்சம் வங்காளம் அப்படியே போக போக தென்படும். சரிதானே? பாருங்க எப்படி பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி. காற்றும் வேறு பயங்கரமாக அடிக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளுக்குள்ளேயே தண்ணி பூந்துட்டு இங்கே பாருங்க. பார்த்தீங்களா இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு எவ்வளோ தண்ணி பூந்துருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புனர் பகுதியினுடைய தொங்கலுக்கு வந்திருக்கிறேன். சரிதானே? இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டை பாருங்கள், தெளிவாக தான் இருக்குது. ஆனால் பயங்கர வெள்ளம். இங்கே ஃபுல்லாக எல்லாம் எல்லா பக்கம் வீடுக்குள்ளே பூந்துட்டு இங்கே நோமல் அஞ்சு பக்கம் பாருங்க. இப்படி இதே மாதிரி ஒவ்வொரு சந்தியும் இருக்காங்களே. இந்த சந்தி ஃபுல்லாக இப்படி தான் இங்கே எல்லாம் வெள்ளம் தான். நார்மலாக காட்டுறேன் பாருங்க. இங்கே எவ்வளோக்கு தண்ணி நிற்கிறேன்னு பாருங்க. ம் இதே மாதிரி தான் எல்லா வீட்டுக்குள்ளேயும் வந்து தண்ணி நிற்கிது. மிக மிக கஷ்டப்படுறாங்க. வெளியில் கூட போக முடியாத சூழ்நிலை. சரிதானே? அங்கே பாருங்க, அப்படியே போகல, அப்படியே போய்கொண்டே இருக்கலாம். அங்கே தண்ணி போகிற இடமே இல்லை. மற்றது அப்படியே நேராக போனீங்கன்னு சொன்னால் கடற்கரை வரும். சரிதானே? அதுக்குள்ள வந்து தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுக்குள்ள வந்து சுற்றி சுற்றி நிற்கும். இந்த தண்ணி வந்து காஞ்சா மட்டும்தான் உண்டு. காஞ்சாண்டு வற்றினா மட்டும்தான் உண்டு. மற்றும்படி இந்த தண்ணி குறையிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது பாருங்க, எல்லா வீட்டுக்குள்ளேயும் வந்து பூந்துருக்கு தண்ணி. சரிதானே? பாருங்க, வீட்டுக்குள்ளேருந்து வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கு. இந்த பாருங்க எப்படி வெள்ளம்னு சொல்லி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே வந்து வெள்ளம் பூந்துலா வந்து இந்த ஹாஸ்பிட்டல், அதாவது ஆரம்ப சுகாதாரத்தில் வந்து தங்கி வைக்கிறோம். சரிதானே? பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்கோளம் பகுதியில் இருக்கிற கிரவுண்ட். சரிதானே? கற்கோளம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டு தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே ரம்புறதுக்கு இடம் இல்லை என்ற அளவுக்கு வந்துடுச்சு. சரிதானே? அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்கோளம் ஸ்கூல் ஆமின்ற பஸ்ஸில் நிற்கவே பாருங்க. அங்கே ஸ்கூலில் வந்துட்டு அங்கால இருக்கிற, அதாவது இங்கே கற்கோளம் பகுதியில் இருக்கிறாக்கள் இருக்கிறார்கள் வந்துட்டு வெள்ளம் பூந்தலா, வீட்டுக்குள்ளே வெள்ளம் பூந்தலா வந்து இங்கே வந்திருக்கணும். சரிதானே? இங்கே வந்து உலர் உணவு பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தால் கொடுபடுது. சரிதானே? ஆமியால் கொடுபடுது. அதே நேரம் இப்படியான வேலை திட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. சரிதானே?
வெள்ளம் பத்தினவாடா தெரியல. ஓகே மக்களே, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக நிவாரண பணிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்து கொண்டு இருக்குது. சரிதானே? அதுக்காண்டி வந்து பூரணமாக கிடைக்குதோன்றது சந்தேகம்தான். இராணுவத்தினால சாப்பாடும், அதாவது நான் நினைக்கிறேன் பானை நினைக்கிறேன், பானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு உணவுப் பொருட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுபடுது. அதோட இந்த சாய் அமைப்பு, வேறு வேறு உணவு நிலையங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவனது சாப்பாடு குடிக்கணும். சரிதானே? அது சம்மந்தமான மேலே விளக்கங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து கொடுத்து கொண்டீங்க. சரிதானே? அப்போ அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறோம். முக்கியமாக அந்த கிராம அந்த அதாவது பேஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அந்த ஆதார வைத்தியசாலை, அதாவது என்ன சொல்கிறது, கிராமத்துக்குரிய வைத்தியசாலை ஒன்று இருக்குது தானே, அந்த வைத்திய வைத்தியசாலையில் சாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் நிற்கணும். என்னத்துக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ள எல்லா வீட்டையும் வந்து வெள்ளம் வந்திருக்கு. சரிதானே? அதுபோல் கற்கோளம் பாடசாலை, கற்கோளத்தில் இருக்கிற பாடசாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள் அந்த அங்காள பகுதியில் உள்ள ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தாங்கி நிற்கணும். ஏன்னு சொன்னால் எல்லாத்தையும் விட்டு வெள்ளம் பூந்துருக்குது. அதே சமயம் இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த வெள்ளம் எல்லாம் எங்கே போகுது என்ற விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். ஏன்னு சொன்னால் அந்த வெள்ளம் இவ்வளோ காலம் வந்து இங்கேயே தாங்கி நின்று தான் வத்துறதாம். அந்த வெள்ளம் போகிறதுக்காண்டி கற்கோளம் கடற்கரை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளம் கண்டி இருக்கிறோம். அதாவது கடற்கரையை நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வெளியேறதுக்காண்டி, கடற்கரையை நோக்கி வெளியேற வெளியேறதுக்காண்டி பள்ளம் கண்டி இருக்கிறோம். சரிதானே? இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கொள்கிறேன். இவ்வளோ காலமாக அந்த செயல் திட்டம் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் முதலும் இங்கே இருந்தேன். ஒரு மூன்று வருடம் மூன்று வருட காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த இடத்துல வந்து தங்கி இருந்தேன். சரிதானே? எங்கே இந்த புனித நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கி இருந்தேன். இவ்வளோ காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு நிலைமை இல்லை. இன்றைய நாள் பகுதியில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்படி ஒரு செயல் திட்டம் ஒன்று அமல்படுத்திருக்கிறோம். சரிதானே? அந்த விஷயத்தையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படியான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து அதான் உதவி திட்டங்கள் நிவாரண திட்டங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடைச்சி கொண்டு தான் இருக்குது. சரிதானே? அதையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக அடைந்திருங்கோ. இன்னும் சூறாவளி இலங்கையை தாண்டி இல்லைன்னு தான் சொல்லணும். இனிதான் அண்மிக்க போகுது. அதுக்கேற்ற மாதிரி காற்றும் வந்து பயங்கரமாக வீசிக்கொண்டு தான் இருக்குது. சரிதானே? அதே மாதிரி சொல்லி போடுறேன். நீங்களும் பாதுகாப்பாக இருங்கோ. இந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்புகள் பூச்சிகள் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா எங்களை விட்டே நிறைய பிரச்சனைகள் வந்து பிரச்சனைகள் இருக்குது. அதோட இந்தியாவுள்ள எல்லா வீடுகளும் சகல வீடுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே நிலவரம் தான். இந்த இன்ம வறுமை பாராத எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூழ்கி போய் தான் கிடக்குது. சரிதானே? இந்த வீட்டில் மூழ்கல, அந்த வீட்டில் மூழ்கி இருக்குது, அப்படி நிலைமை இல்லை. சகல வீட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூழ்கி ஒரு சூழ்நிலையாக தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ உண்மையிலே ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் தானே. என்ன செய்யறது, ஒன்றும் செயலாக கிடக்குது. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய். ஓகே, இதில் பாருங்க, நான் வீட்டை போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ வெள்ளம் உண்டு. இது பாருங்க, சைக்கிள்கிட்ட அரைவாசி செல்லுக்கிட்ட வந்துட்டு இதுக்கு மேலே அங்கே போய் மேலே இல்லாமல் நடந்து தான் போகணும். நீங்கள் வேறு என்ன இருக்கு? சரி, நடப்போம்.
நான் நினைக்கிறேன் இந்த நிலைமையில இருந்தால் அப்படி எல்லா எல்லா தண்ணியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே போகும். அதான் நிலைமை. இங்கே பாருங்க, இந்த அளவில் தண்ணி இப்படியே போக வேண்டிய.